உன்ன மாதிரி சொன்னா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
விஜய் டிவியில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் சண்டை போட்டுக்கிட்டாங்க ரம்யாவும் திவாகரும். அதை வந்து சபரி அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னா, ஒரு சின்ன பேப்பரில் இந்த வீட்டில் இருக்கவங்க யார் சாப்பிட்டு தூங்குறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ரம்யா வந்து ச நம்ம திவாகரையும் பார்வதியும் சொல்கிறாங்க. பார்வதி அதை வந்து அவ்வளோ கேர்லெஸ்ஸாக விட்டாங்க. ஆனால் திவாகர் அவங்க சொல்கிறாங்க, நானா சாப்பிட்டு தூங்குறேன், நீ தான் சாப்பிட்டு தூங்குறங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு உன்னை மாதிரி நினச்சிட்ருக்கியா அப்படின்னு திவாகர் கிட்டே, உன்னை என்னெல்லாம் என்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து சண்டை போட்டிருக்காங்க திவாகர்கிட்ட. அதுக்கு தான் த திவாகர் சொல்கிறாரு, தகுதி தராதரம் பார்த்து உங்ககிட்ட நான் பேச வந்தேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏ என்ன தகுதி தராதரம் வேணும் அப்படின்னு ரம்யா கேட்க, சபரியும் அதே மாதிரி எழுந்து வந்து கேட்குறாரு, அந்த பொண்ணுக்கு என்ன தகுதி தராதரம் இல்லை, நீ என்ன அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க, என்ன சபரி குரூப்பிசம் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ம் சபரியை பார்த்து திவாகர் அவங்க கேட்குறாங்க. அதுக்கு சபரி சொல்கிறாங்க, என் தங்கச்சியை பார்த்து என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் பேசினா அது குரூப்பிசம்னா அது குரூப்பிசம் தான், நீங்கள் எதுக்கு தகுதி தரந்தா அந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டிருக்காங்க. இவருக்கு எந்த உரிமை இருக்குது அந்த பொண்ணை பார்த்து தகுதி தராந்தரம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு? அவங்க லைஃப் அவங்களுடைய ப்ரொஃபஷ்னல்லேருந்து அவங்க வந்திருக்காங்க, இவரோட ப்ரொஃபஷ்னல்லேருந்து இவர் வந்திருக்காரு. அந்த பொண்ணை பார்த்து தகுதி தராந்தரம் இல்லையான்னு கேட்டால் அப்புறம் இவங்கள மாதிரி பண்ணுற நிறைய பேர் இருக்காங்களே, அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? இவர் ஏன் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரு தெரில. இப்போ இல்லை, இந்த ஷோ ஸ்டார்டிங்லேருந்தே அந்த பொண்ணு அந்த மாதிரி தான் அவர் பேசிகிட்டு இருக்காரு. ஒரு பொண்ணு அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். இவரே பைத்தியக்காரன் மாதிரி தான் சுற்றிட்டு இருக்காரு, பைத்தியம் மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் வந்து பேசுகிறார்.